8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன், ஓடோடி வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
ஓமோம், வணக்கம், நல்லா இருக்கிறோம். நீங்க என்ன இந்த பெட்ரோல் விலை குறையுதுன்னு கேள்விப்பட்டு மோட்டார் பைக் வாங்குறதுக்கு விசாரிச்சிங்களாமே?
சான்ஸே இல்லை. அப்படின்னா 100 200 ரூபாயில குறைக்கணும். 95 ரூபா 90 ரூபாய்க்கு வித்தா நான் வேண்டுவேன். என்ன 200 ரூபாய்க்கெல்லாம் இதுக்கு
அதை முதல் சொன்ன மாதிரி, அதாவது இந்த விலைக்கு தருவோம்னு சொன்னார்களே, அந்த விலைக்கு தந்தாதான் நீங்க ஒரு மோட்டார் பைக் வாங்குவீங்க அப்படியா?
மோட்டர் பேக் வேண்டுவேன்.
சரி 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 சரி.
இல்லாட்டி வேண்டாம் வேண்டாம் எனக்கு வேண்டாம் என்ற மாதிரி நான் போயிடுவேன்.
ம், சரி.
என்ன மாதிரி நேற்று பிரியாணி எல்லாம் கிடைச்சிச்சா?
ஓ, பிரியாணி கிடைத்தது, சாப்பிட்டோம்.
வட்டலப்பம் சாப்பிட்டியலோ?
ஓமோம், சாப்பிட்டோம்.
சே
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
பிறகு என்னென்ன கொடுத்து வச்சாக்கள் நிறைய சாப்பிட்டு இருக்கிறீர்கள் போல.
சாப்பிட்டோம், பிறகு சாப்பிட்டோம், பிறகு சாப்பிட்டோம். ம்
ஓகே, நான் வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக இந்தியாவுடனான ஒப்பந்தங்களை நாட்டுக்கு பகிரப்படுத்துங்கள், பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்து.
ம் ம் ம்.
முதலெல்லாம் எதிர்கட்சி என்றுதான் வரும், இப்ப பிரதான என்று முன்னுக்கு சேர்க்கிறாங்க. பல எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க.
ஓ, அதால இந்த பிரதான என்ற சொல் தேவைப்படுது.
அதை பாத்தீங்களா?
ம், அதுதான் அதுதான் திறமை தான், திறமை தான்.
பேப்பர் படி எப்படி கண்டுபிடிச்சேன். ஒன்றல்ல ரெண்டல்ல பல கட்சிகள் எதிர்கட்சிகளா இருக்கிறாங்க.
ம்
அப்ப இவங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்னா ஐக்கிய மக்கள் சக்தி. அவையில் சொல்லியிருக்கிறேன் நம்ம என்னண்டா சொன்னா, இந்த இந்தியாவுடனான நட்புறவை நீங்கள் பேணுவதில் எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை.
ம்
ஆனால் நாடு கண்ட ரீதியில பார்க்கின்ற பொழுது புரிதொரு நாட்டுடன் செய்து கொள்ளும் ஒப்பந்தம் தொடர்பில் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அந்த வகையில் இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட உள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் அரசாங்கம் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸா அத்தநாயக்க வலியுறுத்தி இருக்கிறார் அண்ணா.
ம்
எனவே அரசாங்கம் வெளிப்படுத்துமா? இவங்க கேட்டோன்னு வெளிப்படுத்துவாங்களா என்று பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
முதல் முதல் இவர்கள் கேட்பார்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று. இப்போ இவர்கள்ட்டே கேட்கப்பட்டிருக்கு.
இப்ப இவர்கிட்டே கேட்கிறாங்க என்னன்னா,
இப்போ இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னு தான் பார்ப்போம்.
திருநாளிடம் 6 மணி நேரம் விசாரிச்சிருக்கிறாங்கண்ணா. நேற்றைய தினம் போயிருக்கிறார்.
ம் ம்.
அப்ப கைது ஒன்றும் இடம்பெறல, 6 மணி நேரம் விசாரணை நடைபெற்றிருக்கு.
சரி.
ஜனாதிபதியின் வெளிப்படுத்தலை நாங்களும் எதிர்பார்த்திருக்கிறோம் என்று ஏப்ரல் 21க்கு முன்னர் ஆசாத் மௌலானா நாட்டுக்கு வருவாரான்னு சம்பிக்க கேள்வி கேட்டிருக்கிறார். அப்ப எல்லாருமே எதிர்பார்த்து நாங்களும் தான் காத்திருக்கிறோம்.
ஆ,
ஏப்ரல் 21க்கு முன்னர் பிரதான சுத்திரதாரிகள் தெரிவிப்பாங்க அரசாங்கம் சொன்னது நேற்று சொன்னோம்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. எவ்வளோ கால காத்திருப்பேன்னு. ம் ம் ம்.
ஆமாண்ணா.
சரி.
அப்ப பாப்பம் என்ன என்னன்னா, மோடி அனுர சந்திப்பில் 13 குறித்து பேசப்படாதாமண்ணா.
ம் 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 ம்.
எப்படி மாகாண சபை தேர்தலை இந்த வருடத்தில் நடத்துவோம் என்கிறார் அமைச்சர் பிமல்.
சரி சரி.
ஆனா 13 குறித்து பேசப்படாதாம் என்ற மாதிரி சொல்லலாம்.
ஆ,
அதே மாதிரி ரோட்டும்ப அமில ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பேருங்கண்ணா, பேர்களை பேருங்கண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன செய்தி திரும்ப சொல்லுங்க.
பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான இந்த ரோட்டும்ப அமில ரஷ்யாவில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆ, அது ரொட்டம்பி அமில. ம் ம்
ரொட்டம்ப என்னன்னா முடிந்தால் அதே மாதிரி ஊழல்வாதிகளை நீதிமன்றமே தண்டிக்குமா?
ம் ம் ம்.
ஊழல்வாதிகளை நீதிமன்றமே தண்டிக்கும். ஓரிரு மாதங்களில் பல சிறந்த செய்திகள் கிடைக்கும் என்கிறார் ஜனாதிபதி. அட்டேங்க, அப்ப சித்திர புத்தாண்டு பரிசு கிடைக்குமோ?
அப்ப இந்த பாதாள குழுக்களை அரசாங்கம் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லுது அப்ப.
சே ஆ
ஆனா அங்கால ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இருக்காரு, அவர் சொல்றார் பாதாள குழுக்களை தன்னால மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியுமா.
ஆ ஆ இது பாதாள குழுக்கள்னா இது ஊழல்வாதிகள்.
ஆ ஆ அந்த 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 ஊழல்வாதிகளா?
ஊழல்வாதிகளை நீதிமன்றமே தண்டிக்கும்.
சரி சரி
ஓரிரு மாதங்களில் பல சிறந்த செய்திகள் கிடைக்கும் என்கிறார் ஜனாதிபதி.
சரி சரி சரி.
ஊழல்வாதிகள் யாருன்னா முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அப்படி இப்படி.
ஓ, அவரெல்லாம் இந்த பாதாள குழுக்களுக்கு மேல இருக்கிறாங்களாமே, தலைமை தாங்கிறாங்களாம்.
அப்ப இதுல என்ன நோட்டு பயனுண்டா, ஓரிரு மாதங்களில் பல சிறந்த செய்திகள் கிடைக்கும் நாட்டுக்கு.
சரி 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 சரி.
சரி, தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் பொறுப்பை வழங்கினால் செய்வேன்.
ம் ம் ம்.
பாதாள உலக குழுக்களை அழிப்பது பெரிய விடயம் இல்லை, சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார்.
பாத்தீங்களா? இப்போ இப்படி தானே ஊழல்வாதிகள்னு சொல்லும்போது பெருந்தலைகள் அரசியல்வாதிகளுக்கு கீழே பாதாள குழுக்களை வச்சு அவர்கள் இயக்குகிறார்களாம்.
ஆ ஆ
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு தானே. தலைமை தாங்கிறது யாருன்னு கேட்டால் ஒரு பெருந்தலை அரசியல்வாதியா இருக்கு என்ற மாதிரி கதைகள்.
ஆ அப்ப சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார், தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் பொறுப்பை வழங்கினால் செய்வேன், அதை செய்வேன்.
ம் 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 ம்
பாதாள உலக குழுக்களை அழிப்பது பெரிய விடயம் இல்லைன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
கொழும்பு சொகுசு ஹோட்டல்லேருந்து நேற்று ஒரு இளைஞர் விழுந்து உயிரை மாய்த்திருக்கிறாருன்னா, அந்த படியன் வந்து கண்டி குண்டா சாலை படிக்கிறான், 29 வயது அண்ணா, ஒரு யூடியூபர் அண்ணா.
ம் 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 ம்.
எனவே ஒரு கடிதம் ஒன்றையும் லெட்டர் ஒன்றையும் எழுதி வச்சுட்டு தான் குதிச்சிருக்கிறார்.
சரி.
எனவே அது ஹோட்டல் 4வது மாடியில் பூங்காவில தான் விழுந்து உயிரை மாய்த்திருக்கிறார்.
ம் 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 ம்
29 வயதுடைய கண்டி குண்டசாலை பகுதியைச் சேர்ந்தவர் என்று அடையாளம் காணப்பட்டார்.
ம் ம் ம்
பாருங்க எப்படியெல்லாம் உயிரை தன்றாங்க, மாய்க்கிறாங்க.
ம் ம்
என்னன்னா நீதிமன்றத்துக்கு நேரடியாகவே அழுத்தம் கொடுக்கும் ஜனாதிபதி உதயகம்மன் வில குற்றச்சாட்டு.
ம். அதான் அந்த சத்தம் அதிகமாக போட்டா அந்த மாதிரி விஷயங்கள்.
ம் ம் ஆ
மற்றது நீதிபதிகள் சில பேர் அந்த சில வழக்குகள்லேருந்து விலகுறாங்க தானே, அதை பற்றிய விஷயங்கள் எல்லாம் ஒரு மேடையில் வச்சு பேசினார் ஜனாதிபதி.
ஆமாம் ஆ ரைட்.
அதான். ம்
இவங்க பிரதான எதிர்கட்சி இல்லை, ஆனா ஒரு எதிர்கட்சி தான் விமல் அணி.
ம் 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 ம்.
விமல் வீரவன்ச அணி நேற்று பிரித்தானிய உயர் ஸ்தானிகரத்துக்கு முன்பாக எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்களாம்.
ஆ,
முன்னாள் ராணுவ தளபதிகள் அவங்களுக்கெல்லாம் தடை விதிச்சேதானே.
சரி சரி சரி.
அப்ப அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, உயிர் தியாகம் செய்தாவது இராணுவத்தினை நாங்கள் பாதுகாப்போம் என்ற ஒரு துணைப்பொருள்ல பிரித்தானிய தூதரகம் முன்பு விமல் அணி போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க.
ம் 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 ம். சரி சரி. அடுத்து வேற செய்திகள் இருக்கா?
இருக்கு இருக்கு படிக்கிறேன்.
சொல்லு. ம்
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக 13 குறித்து மோடியுடன் ஜனாதிபதி பேச மாட்டார்.
ம்.
கவலையா கிடக்குது போச்சு.
இப்போ அவர் பேசினா,
இவங்க பேச மாட்டாங்க, வாயை முடிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது அங்கே தண்ணியை குடிப்பாங்க, தண்ணி தாங்கன்னு சொல்லி குடிச்சுட்டு அடுத்த கதைக்கு போவாங்க.
அவர் பேசிட்டாருன்னா சும்மா. சரி சரி சரி. ஓகே ஓகே. ம் ம் ம்
மாகாண சபை உள்நாட்டு பிரச்சனை இதனை இந்தியா எமக்கு கூற வேண்டிய அவசியம் கிடையாதாம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறுகிறார்.
ம்.
இந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்கு.
ஆஹா. ம் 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 ம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் யார் அந்த சூத்திரதாரி? போலீசாருக்கு கடும் அழுத்தம் கொடுக்கிறார் உதய கம்பன் விலை.
ம் ம்
பொருங்களது உதய கம்பன் விலை ஐயா. 21க்கு முதல் வரும் தானே என்ன எல்லா இதுவும் என்று நம்புறோம்.
ம் ம்
வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவது ஏப்ரல் 5க்குள் முடிந்துவிடும் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
இந்திய இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம் எமக்கு பேராபத்து என்று மக்கள் போராட்டம் முன்னாடி எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி அதிகாரத்துடன் பொறுப்பு தந்தால் பாதாள உலக கும்பலை ஒழித்து காட்டுவேன் என்று சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
முன்னாள் அமைச்சர் டிரான் அலசிடம் 5.5 மணித்தியாலம் தீவிர விசாரணையாம். நாடளாவிய மின்சாரத்தடையால் 830 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாம். அதே மாதிரி இலங்கை தமிழ் அகதியின் மக்களுக்கு இந்திய குடியுரிமை மத்திய அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா.
சரி. ம் ம்
அதே மாதிரி தாக்குதல் பிரதான சூத்திரதாரி தேர்தல் குண்டா
ம் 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 ம்.
என்று இது யாரு படம் போட்டிருக்கு? சம்பிக்கிறன வகையா அவர் படம் போட்ட வந்துருக்கு.
ஆமாம், சப்பிக்கா. சரி சரி.
அப்ப தேர்தல் காலம் என்றபடினாலும் நிறைய இதெல்லாம் நீங்களும் காலையில் சொல்லி கொண்டிருந்தீங்கள் தானே என்னென்ன சின்ன சின்ன இதுகள் மாற்றங்கள் எல்லாம் வந்திருக்குது.
என்ன இந்த பால் தேநீர் அதா? ஆ, அப்போ உணவுகளோட விலையெல்லாம் குறையுதுன்னா அப்போ இப்போவாது இனியாவது சாப்பிடலாமா நாங்களும்?
என்னமோ தெரியல பாப்பா. வேற என்னென்ன செய்திகள் போட்டு வரவா?
ம் ம் ம். சரியா,
நாளைக்கு பொற்கால புதனும் சந்திப்போம். அப்ப எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
காட்டேன் காட்டேன்.
ஏப்ரல் மாதம் வந்துட்டு யாராட்டையும் ஏமாந்திகள் உண்டே இல்லை அவன்ட்டு சொன்னீங்களே என்ன?
இல்லை இல்லை, அதான் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னோமே, யாரையும் ஏமாற்றவும் மாட்டோம், ஏமாறவும் மாட்டோம்.
ஏமாற்ற மாட்டீங்களே, வர மாட்டீங்க என்னென்ன நல்ல பழக்க வழக்கங்கள் வராது என்ன மாதிரி தானே என்னண்ணா?
ஏமாறாதே ஏமாற்றாதே. சரி, நன்றி.
சரி அண்ணா, அப்ப போட்டு வரேன்.
ஓகே.
பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.